ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆங்கில மாதமான கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முடியறதுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு சம்பவமானது நடக்க இருக்குங்க. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது, என்னென்ன பலன்களானது உங்களுக்கு கிடைக்க போகுது, குறிப்பாக கன்னிராசி என்பவர்களே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பருக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பிறக்க போகுது. ஸோ புத்தாண்டு எப்படி இருக்கும், புதிய வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லப்போனால் அதிகமான எதிர்பார்ப்புகளானது இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த உங்களுடைய ஆர்வத்துக்கு அது எல்லாத்துக்குமே அஸ்திவாரம் போடுற மாதிரி தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. அதுலேயும் இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது. அந்த மாற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யணும், செய்யக்கூடாது, என்ன பரிகாரம் செஞ்சால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு ஆல்ரெடி வக்ரம் அடைஞ்சிட்டாரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இந்த வக்ரம் அடைந்த குரு பார்த்தீங்கன்னா கடகராசியில தான் இன்னும் அடுத்த மூணு மாதத்துக்கு வந்து இருக்க போறாரு, வக்ரமாகவே தான் இருக்க போறாரு. அதே போல் விருச்சிக ராசியில புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகமும் இந்த மாதம் வந்து ஏற்பட போகுது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய இந்த யோகங்கள், அற்புதமான கிரகங்களுடைய மாற்றங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்கணத்தில் இருந்தவங்களாலும் சரி, யாராக இருந்தாலுமே பத்தாவது இடத்துல இப்போ குரு வந்து வந்திருக்காரு, வக்ரமாக இருக்கிறாரு. புதன் சுக்கிரனோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் இருக்கிறாங்க. திரிகோணத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ மூணு அஞ்சு பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது தான் இன்ப திரிகோணம். ஸோ இதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா நிறைய வெளியூர் சுற்றுலா போகிறது, வெளிநாடு போகிறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இல்லைன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றது. ஊருக்கு போயிட்டு வரதே வந்து சந்தோஷம் தானே, போய் உறவினர்களை பார்க்கறது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த டைமில் நடக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே வந்து நடக்கும். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான யோகங்களானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், சம்பவங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசை லேசாக்கி கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம ஊர்லேருந்து நம்ம அக்கா வராங்க, அண்ணா வராங்க, தம்பி வராங்க அப்படின்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஸோ அவங்கள பார்க்கறதுல நமக்கு சந்தோஷம், நம்மளை பார்க்கறதுல அவங்களுக்கு சந்தோஷம். அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும், வாய்ப்புகள் வந்து இருக்குது நிறையவே. அதே போல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை மறக்கிறதுக்கு அதிகமாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காமெடி பண்ணுறது, காமெடியை பார்க்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செய்வீங்க. நண்பர்களோடு சேர்ந்து கூத்தடிக்கிறது, ஜாலியாக இருக்கிறது. அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் மறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் அது வந்து பார்க்கணும். நாலாவது இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்திலலாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்க யாராக இருக்கீங்களோ உங்களுடைய தாய் தந்தை இருக்காங்க உங்களுக்குன்னா அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அம்மாவுக்கு கண்டிப்பாக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் அம்மா இருந்தாங்கன்னா. அம்மா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அப்பாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்கள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு நிறையவே இருக்க போகுது. ஸோ அவங்க மேலே நல்லா கவனம் எடுத்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அசால்ட்டாக இருக்காதிங்க. இல்லை எங்கேயும் வெளியில் போகிறீங்கன்னா விட்டுட்டு போகாதீங்க. இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே அவங்களுக்கு மாற்றங்கள் வந்து தெரியும். அதனால் அவங்கள பார்த்துக்கோங்க. அதே போல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டைமில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். கன்னிராசிக்காரங்க எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி தான் உங்களை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகும். இதே பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாமல் வெட்டியாக வந்து சுற்றிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் செய்யாதீங்க. அவங்கள வந்து துன்புறுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். ஏன்னா பிள்ளைங்களுடைய ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். பிள்ளைங்களை வந்து கோபப்படுத்தாமல் அவங்கள அவங்கள போக்குலேயே வந்து விட்டுப்பிடுங்க. அவங்க வழியிலே வந்து தட்டி கொடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, எது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அந்த வழியில் அவங்கள வந்து மோட்டிவ் பண்ணுங்க. அதில் அவங்கள வந்து வளர்ச்சிக்கு கொண்டு வாங்க. தெரியாத விஷயத்த, ஆர்வமில்லாத விஷயத்த புரிய வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்காக நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறதுனால அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து கோபந்தான் ஏற்படும். ஸோ அவங்கள அவங்கள போக்கிலே வந்து தட்டி கொடுங்க, வேலை வாங்குங்க. அப்போ பாருங்கள் நல்லா வந்து செய்வாங்க, நிறைய விஷயத்த வந்து சாதிப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்க நிறைய பேருக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் அரசு வேலை காத்துட்ருக்கு. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மத்திய அரசு வேலை, வங்கியில் வேலை, வெளிநாட்டில் வேலை, வெளியூர் வேலை, ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. நல்ல யோகம் இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஃபீல்டு வந்து ஆப்டாக இருக்கோ அதில் நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு பதவியை வந்து அடைவீங்க. இந்த நாட்களை எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து வேலை கிடைக்கும். கோவில் திருப்பணியை பார்த்துக்கிற மாதிரி, இல்லைன்னா கோவில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரிலாம் ஏதாவது உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நோட்டீஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எதுவும் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதன் மூலமாக வரும். இல்லைன்னா நல்ல விஷயங்களுக்காக கூட அது இருக்கலாம். அது உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் கட்டம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அது வந்து மாறுபாடு அடையும், நல்லதா கெட்டதா அப்படின்றது. ஆனால் கண்டிப்பாக அதுக்கான அமைப்பு ஒன்று இருக்குது. அதே போல் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுப்பாரு.
நீங்கள் கவலைப்படாதீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, யூடியூபராக இருக்கக்கூடியவங்க, ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே வெளியூர் போகக்கூடிய யோகம் இருக்குது. ரிசார்ட் போகிறது, ட்ரிப்பு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, மனசுக்கு சந்தோஷமான இடங்களுக்கு போகிறது, சந்தோஷமான நபர்களோடு சேர்ந்துருக்கிறது, உங்களுக்கு யார் கூட இருக்க பிடிக்குதோ, யார் கூட இருக்கணும்னு தோணுதோ அவங்களோட நீங்கள் வந்து இருக்கிறது, உல்லாச பயணம் போகிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாய்ப்புகள் வந்து காத்துட்ருக்கு. எல்லாமே இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய சுபகாரியங்கள், சந்தோஷமான காரியங்கள், நீங்கள் எதெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழிகளாக நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் உங்கள் உங்கள் லிஸ்ட்லேயே வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு, ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து கண்டக சனியாக வந்து ஆரம்பமாகி செயல்பட போகிறாரு. கண்டக சனியாக மாறக்கூடியவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு பெருசாக பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் கவனமாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டைமில் ஆரோக்கியம் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் போயிடும். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ, எதை பிடிச்சிருக்கோ அதெல்லாமே வந்து செய்யுங்க. அதற்கான நேரம் நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு சில நேரங்களில் நமக்கு பிடிச்சதை கூட செய்ய முடியாமல் போகும். அப்படி ஒரு அமைப்பே இருக்காது. நமக்கு ஆனால் பிடிச்சிருக்கும், ஆனால் அதை செய்ய முடியாது, அந்த ஒரு சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் இப்போ வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை செய்யறதுக்கான ஒரு அமைப்பானது ஏற்பட்டிருக்கு. இது இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய சந்தோஷத்தை தூண்டக்கூடிய வகையில் நிறைய காரியங்கள் வந்து நடக்க போகுதுங்க. மன மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்க போகுது. எல்லாமே டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளேயே வந்து நடந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்களானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்குறது ரொம்ப பிடிக்கும், பாடல்கள் பாடுறது இல்லைன்னா ரொம்ப பிடிக்கும். மனசுக்கு இதமான தெய்வீக பாடல்கள் கேட்குறது இன்னொருத்தருங்களுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒரு சில விஷயங்களை வித்தியாசப்பட்டதாக இருப்பாங்க. ஏன்னா யாரும் யாரை போலையும் வந்து இருக்கிறது கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கன்னிராசிக்காரங்க எல்லாருமே இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா செவ்வாய் வீட்டில் வந்து அமரக்கூடிய இந்த ஒரு நேரம் அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணியர் பாடல்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் முருகப்பெருமானுக்காக வேண்டியது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த டைமில் வந்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முருகப்பெருமானுடைய சுதிகள் தெரியும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கேட்கறது, பாடுறது, எழுதுறது, இப்படி எது வேணால் செய்யலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய சந்தோஷம், பொருளாதாரம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது.
ஒவ்வொருத்தங்க வந்து கஷ்டப்படலாம். அதுக்கான காரணம் அவங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்கோ அப்படி அதை பொறுத்து தான். மற்றபடி எல்லாருக்குமே காமனாக பொதுவாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே நல்லா தான் இருக்குது. அடிக்கடி நீங்கள் போய் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுக்கு பிடித்தமான கடவுளை வழிபாடு செய்யுங்க. அது குறிப்பாக பட்டீஸ்வரர் சுவாமியை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இது கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் செய்யும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், நல்ல மாற்றம் இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகளில் ஒவ்வொன்றிலையுமே வழிபாடுகளும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் கொடுத்துட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் கட்டாயமாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே, அதுவும் குறிப்பாக ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பிக்கையோடு மட்டும்தான் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் சின்னதாக ஒரு தீபம் போட்டுறீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு பலன்களை கொடுக்காது. எல்லாமே வந்து நம்பிக்கையோடு செய்யணும், முழு மனசோடு செய்யணும், ஆத்மார்த்தமாக செய்யணும். ஏன்னா இறைவனுக்கிட்ட நம்ம வந்து இறைவனை வந்து பார்க்க முடியாது. அவங்க உணரக்கூடிய ஒரு சக்தி மட்டும்தான் நமக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஆத்மார்த்தமாக இருக்கணும், நம்பிக்கையோடு வைக்கணும். அவங்க மேலே நம்பிக்கை வச்சு செய்யுங்க, கண்டிப்பாக அவங்க அதை நடத்தி கொடுப்பாங்க. இந்த பதிவுலையும் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படின்றது எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் முறைப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள் பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இதில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத முழுமையாகவே பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ பற்றின கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்க.